அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் நடந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆன யுத்தம், அமெரிக்காவினுடைய பின்பலத்தோடும் ஆயுதங்களோடும் படைபலத்தோடும் பணபலத்தோடும் இருக்கின்ற இஸ்ரேல் ஒரு கேவலமான அறிவிப்பை நேற்று செய்திருக்கிறது. நாங்கள் காசாவை கையகப்படுத்துவோம் என்று. ஸ்டீவ் விட்காஃப் என்ற ட்ரம்ப்புடைய special envoy to Middle East, அதாவது சிறப்பு அதிகாரம் பெற்ற அதிகாரி மத்திய கிழக்குக்கு, அவர் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம், தாக்கிக் கொண்டே இருப்போம். ட்ரம்ப் இதைத்தான் சொல்லுகிறார், நெதன்யாகு இதைத்தான் சொல்கிறான். ஆனால் அதோடு அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள் என்பது தெளிவாக இல்லை. காரணம், அது ஒரு சூழ்ச்சியாக தெரிகிறது. காரணம், ஸ்டீவ் விட்காஃப் நாங்கள் இனி ஹமாஸை காசாவில் இருக்க விடமாட்டோம் என்ற கற்பனையை தொடர்ந்து விதைத்து வருகிறார். இந்த பின்னணியில் பார்க்கின்ற போது இஸ்ரேலுடைய புதிய ஆக்கிரமிப்பு, புதிய தாக்குதல்கள் இவையெல்லாம் சிறிது காலம், சிறிது காலம் அல்ல நெடுங்காலம் தொடரவும் வாய்ப்புண்டு. அப்படியானால் போராளிகள், குறிப்பாக அல் குத்ஸ், தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை, ஒரு ஆலோசனையை ஹமாஸுக்கு வழங்கியிருக்கிறார்கள். எல்லோரும் இணைந்து மசூரா செய்கிறார்கள். இந்த கலந்தாலோசனையின் மையப்பொருளாக இருப்பது அபு அல் சைஃப் என்ற அல் குத்ஸுடைய ஒரு செய்தி தொடர்பாளர். அவர் 18ஆம் தேதி, இந்த மாதம் 18ஆம் தேதி ஷஹீதாக்கப்பட்டார் தன்னுடைய குடும்பத்தோடு. மனைவி, சகோதரன் இவர்களெல்லாம், அவர் குழந்தைகள் இவர்களெல்லாம் அவர் இழந்தார். அவர் சென்ற வருடம் ரமலானில் ஒரு பெரிய திட்டத்தை கொடுத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், போர் திட்டத்தை. அது என்னவென்று சொன்னால், ஒரு போர் நிறுத்தத்துக்காக இவ்வளவு பேரை நாம் இழக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மக்களுடைய ரெசிலன்ஸ், என்டூரன்ஸ், பேஷன்ஸ், பொறுமை, சகிப்புத்தன்மை, அவர்கள் படுகின்ற அவலங்கள் அத்தனையிலும் அவர்கள் உறுதியாக நம்மோடு நிற்பது, இதையெல்லாம் நாம் வீணடிக்காமல் தொடர்ந்து இஸ்ரேலோடு யுத்தம் செய்து இஸ்ரேலை இராணுவ ரீதியாக அடித்து விரட்டி இனி இந்த பக்கம் தலை வைத்து படுக்காமல் ஆக்க வேண்டும். அத்தோடு அல் குத்ஸை நோக்கி நம்மளுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஷஹீதானாலும் பரவாயில்லை, ஷஹீதானாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நாம் தொடர்ந்து அல் குத்ஸை நோக்கி நம்மளுடைய பயணத்தை தொடர வேண்டும். நம்மளுடைய யுத்தத்துக்கு ஸ்வாட் ஆஃப் ஜெருசலம் என்று கூட பெயர் வைக்கலாம், ஜெருசலத்தை நோக்கிய வாள் என்று கூட பெயர் வைக்கலாம். ஆக இழப்புகள் அதிகமாகவே நாம் இதையெல்லாம் தாங்கி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தையை பகரமாக கொடுப்பது ஒன்றும் பெரிய சாதனையாக இருக்காது என்று சொல்லி இருக்கிறார். இதை அடிப்படையாக கொண்டு இப்பொழுது விட்காப், ட்ரம்ப், நெதன்யாகு இவர்கள் எல்லாம் ட்ரம்ப்புடைய திட்டம், காசாவுக்கான திட்டம், நெதன்யாகு நாங்கள் ஹமாஸை முற்றாக அழிப்போம் அண்டல் கம்ப்ளீட் விக்டரி, ஆனால் பேசிக்கொண்டே இருப்போம் என்பது பம்மாத்து. நீ பேசுவதாக இருந்தால் ஏன் அப்பாவி மக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்ய வேண்டும்? அதைத்தான் ஸ்டீவ் காஃபும் சொல்லுகிறார். ஹமாஸும் நாங்களும் பேசிக்கொண்டே அடிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே எல்லோரும் சேர்ந்து என்ன முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் ஆலோசித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அபு அல் சைஃபோடைய அன்றைய அறிக்கையை மனதில் வைத்துக்கொண்டு, அவர் அன்றைக்கு ஆற்றிய உரைகளையும் மனதில் வைத்துக்கொண்டு, நாம் இன்றைக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொறுமை, இந்த சப்போர்ட்டு, இதையெல்லாம் பயன்படுத்தி இஸ்ரேலை இராணுவ ரீதியாக வெல்ல வேண்டும். குறிப்பாக காசாவிலிருந்து முழுமையாக விரட்ட வேண்டும், அல்லாமல் பேச்சுவார்த்தைகளின் மூலம் அவர்களை விரட்ட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதை பற்றி இப்பொழுது ஹமாஸும் அல் குத்ஸும் இதர போராளிகள் குழுக்களும் தீவிரமாக சிந்தித்து வருகின்றார்கள். இதில் மிகவும் வருத்தமான செய்தி என்னவென்று சொன்னால், நித்தமும் பாலஸ்தீனர்கள் பலர் முஸ்லிம்கள் ஷஹீதாகி கொண்டிருக்கிறார்கள். போர் நிறுத்தவில்லை என்று சொன்னால் இப்பொழுது 50,000 தாண்டிவிட்ட அந்த ஷஹீதுகளின் எண்ணிக்கை மேலும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது ஒரு மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் அவர்கள் அரபு நாடுகளை, இதர முஸ்லிம் நாடுகளை பார்த்து ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். எங்களுடைய உறுதியை பார்த்து விட்டீர்கள், எங்களுடைய போர்த்திறனை பார்த்து விட்டீர்கள், அமெரிக்காவையும் இஸ்ரேலும் அதற்கு பக்கத்துணையாக வந்த 13 நாடுகளையும் மடிய வைத்தோம். எப்படி எங்களுடைய ஹூத்தி சகோதரர்கள் எமக்கு உதவி செய்கிறார்களோ அதே போல நீங்களும் உதவி செய்ய முன் வந்தால் நாம் பாலஸ்தீனத்தை மீட்டு விடலாம். அல் குத்ஸை மையமாக தலைமையகமாக கொண்ட ஒரு தனி பாலஸ்தீனத்தை நிறுவி விடலாம். இப்பொழுது சர்வதேச ஒப்பீனியனும் நமக்கு சாதகமாக இருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள மக்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறார்கள். 143 நாடுகள் அதை ஆமோதித்து இருக்கின்றன. அதே நேரத்தில் நம்மளுடைய மக்கள் காசாவிலும் மேற்கரையிலும் மற்ற இடங்களில் நம்ம மக்கள் மிக பெரும் துயரங்களை தாங்கிக் கொண்டு நம்மளோடு நிற்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து விட்டீர்கள். ஆகவே முஸ்லிம் நாடுகளெல்லாம் ஒன்றாக இணைந்து நீங்கள் இதில் எங்களோடு நிற்பீர்கள் என்று சொன்னால், எப்படி என்றால் ஹூத்திஸ் எப்படி நிற்கிறார்கள் அதுபோல நிற்பீர்கள் என்று சொன்னால் நமது வெற்றி நிச்சயம் என்று ஒரு அறிக்கையையும் விடுத்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இனி என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.